அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலையில உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றது. வேதத்திலிருந்து நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். 91ஆம் சங்கீதம் 14ஆம் வசனம். அவன் என் நாமத்தை அறிந்திருக்கிறபடினால் நான் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். இன்னொரு அற்புதமான ஒரு தேவன் பாருங்க. அவன் நாமத்தை நாம் அறிந்திருக்க வேண்டும், அது தெரிந்திருக்க வேண்டும். நம்மை தேவன் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறார். உயர்ந்த ஒரு பாதுகாப்பான இடத்தில் பயமில்லாமல் கலக்கமில்லாமல் நாம் இருக்கின்றோம். ஆண்டவர் நம்மை அப்படியே வைக்கின்றார். அவர் நாமம் யெகோவா நிசி. இந்த பைபிள் சொல்லுகிறது, யாத்திராகமம் 17ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் அவர் நாமம் யெகோவா நிசி என்று சொல்லுகின்றார். என்ன அற்புதமான விஷயம் பாருங்கள். மோசே ஒரு பலிபீடத்தை கட்டி அவர் நாமம் யெகோவா நிசி, கர்த்தர் எங்கள் வெற்றி கொடியானவர், ஜெயக்கொடியானவர் என்று பெயரை வைக்கின்றார். ஆண்டவர் எவ்வளவு பெரிய அற்புதமான தேவன் பாருங்க. உனக்கு வெற்றியை கொடுக்கிறவர், ஜெயத்தை கொடுக்கிறவர். அமலேக்கியர் என்கிறதான அந்த மக்கள் இஸ்ரவேல் ஜனங்களை அழித்துவிட வேண்டும் என்று பெரிய ஒரு சேனையோடு வந்து விட்டார்கள். மோசே கைகளை உயர்த்தி பிடித்தான். அவனோடு கூட ஆரோனும் ஊரும் துணையாக நின்று கைகளை பிடித்தார்கள். யோசுவா சென்று அமலேக்கரை அழித்து ஒன்றுமில்லாமல் நாசம் பண்ணி போட்டு விட்டார். நேரத்தில் ஒரு பலிபீடத்தை கட்டுகிறார். யெகோவா நிசி என்று மோசே பெயர் வைக்கின்றார். யெகோவா நிசி என்றால் கர்த்தர் எங்கள் ஜெயக்கொடியானவர். தம்பி, உன் ஜெயத்தை கொடுப்பார், உனக்கு வெற்றியை கொடுப்பார், உன் தோல்வியை ஜெயமாக மாற்றுவார், அற்புதம் செய்வார். அவர் நாமம் யெகோவா நிசி. இந்த நாமத்தை அறிந்திருக்கும் பொழுது உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கின்றார். தோல்வி உனக்கில்லையப்பா, கலங்கி விடாதே. ஆண்டவரை பார், அற்புதம் நடக்கும், உனக்கு ஆசீர்வாதம் நடக்கும். சீக்கிரத்திலே உன் கண்களில் வடிகிற கண்ணீர் துடைக்கப்படும். அவன் நாமத்தை அறிந்திருக்கும் பொழுது ஆண்டவர் உன்னை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து ஆசீர்வதிப்பார். அப்படியே உனக்கு செய்வார். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.